வழங்கியிருக்கிறார்கள் பல்வேறு சொத்துக்கள் காங்கிரஸ் கட்சியின் அலுவலங்களாக இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறது இன்னும் பல சொத்துக்கள் சீர்வைப்பதற்காக காத்திருக்கிறது இப்படி பல நிலைகளில் உள்ள சொத்துக்களை ஒருங்கிணைப்பது பாதுகாப்பது தேவைப்பட்டால் அவற்றை காங்கிரஸ் கட்சி பெறுவது என்று ஒரு நல்ல நோக்கத்தோடு தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் காங்கிரஸ் தலைவர் மல்லியோஜன் கார்கே அவர்களும் தமிழ்நாடு தலைவர் கார் அவர்களும் இந்த முயற்சியில் எங்களை ஈடுபடுத்தியிருக்கிறார்கள் இந்த முயற்சியின் மூலம் காங்கிரஸ் சொத்துக்கள் சிறப்பாக பராமரிக்கவும் காங்கிரஸ் சொத்துக்கள் வழியாக காங்கிரஸ் கட்சிக்கு வருமானம் காங்கிரஸ் அலுவலகங்கள் செயல்படுவது இவற்றை முறைப்படுத்துவது என்று இந்த முயற்சி ஈடுபட்டு இன்றைக்கு இந்த சுற்றுப்பயணத்தை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறோம் இது ஐந்தாவது கட்ட சுற்றுப்பயணமாக கோவையில் இன்றைக்கு காலையிலே ஒன்பது மணிக்கு ஆரம்பித்து ஒரு மணிக்கு வந்திருக்க வேண்டும் காலதாமதத்துக்கு மன்னிக்க வேண்டும் எட்டு இடங்கள் தான் பார்க்க வேண்டும் ஆனால் இன்னும் கூடுதலாக நான்கு இடங்கள் எங்களுக்கு சொல்லப்பட்டு அந்த இடங்களையும் பார்த்து விட்டு வரது சில நேரம் கவனமாகிவிட்டது இன்றைக்கு பனிரெண்டு இடங்களை மாநகர் மாவட்டம் கோவை வடக்கு மாவட்டம் அளவில் இதுவரை பார்த்திருக்கிறேன் இதற்கு மேல் இன்னும் மாலையில் இன்னும் ஒரு ஏழு எட்டு இடங்கள் பார்க்க வேண்டியிருக்கிறது இவை சம்பந்தமாக காங்கிரஸ் நண்பர்கள் தலைவர்கள் நிர்வாகிகள் எனது மிகுந்த பாராட்டுகளை தெரிவிக்க விரும்புகிறேன் எப்படி இந்த காங்கிரஸ் அலுவலகம் இங்கே சிறப்பாக செயல்படுகிறதோ அதே போல அந்தந்த வார்டுகளில் பகுதிகளில் தாலுக்கா அளவில் நகர அளவில் நம்முடைய தோழர்கள் காங்கிரஸ் நிர்வாகிகள் மிக சிறப்பாக இந்த மாவட்டத்தில் காங்கிரஸ் கட்சி அலுவலகங்களை பராமரித்து வருகிறார்கள் காங்கிரஸ் கட்சி வளர்ச்சி வளர்ச்சிக்கு பயன்படுத்தி வருகிறார்கள் என்ற மகிழ்ச்சியை உங்களோடு பகிர்ந்து கொள்ளுதல் நான் மிகுந்த பாராட்டுகளை தெரிவிக்க விரும்புகிறேன் இது ஒரு பக்கம் அடுத்து எங்கெல்லாம் காங்கிரஸ் சொத்துகள் எங்கள் வசம் இருக்கிறதோ அவற்றையெல்லாம் சரிபார்ப்பது மட்டுமல்ல காங்கிரஸ் கட்சிக்காக அது பயன்படுத்தப்படுகிறதா என்பதையும் பார்க்கிறோம் தேவைப்பட்டால் அதற்கான ஆலோசனைகளை வழங்கி காங்கிரஸ் கட்சி வசம் அதை ஒப்படைக்கிறோம் மேலும் பல இடங்களில் முக்கியமான நகரங்களில் காங்கிரஸ் கட்சியுடைய அலுவலகங்கள் காங்கிரஸ் கட்சியுடைய அரங்குகள் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் பல்வேறு திட்டங்களை அகில இந்திய காங்கிரஸ் வைத்திருக்கிறது அந்த அடிப்படையில் தமிழகத்தில் சொத்துக்கள் அனைத்தையும் முறைப்படுத்தி செம்மைப்படுத்தி காங்கிரஸ் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படும் என்ற அன்பினை உங்களுக்கு தெரிவிக்க விரும்புகிறோம் அடுத்து நீங்கள் பேசலாம் வேந்திருக்கு நிறைய வருது இன்றைக்கி காலை எட்டு இடத்து பார்க்கணும் பன்னெண்டிடம் வந்து பன்னெண்டு இடம் வந்து பார்க்குறேன் இந்த இந்த நகரம் மற்றும் வடக்கு மாவட்டத்தில் மட்டும் இப்போ பார்த்தாலே நாலு இடம் இன்றைக்கி புதுசாக வந்திருக்கு அது மாதிரி நிறைய இடங்கள் நண்பர்கள் பார்க்குறார்கள் நிறைய டூர் போக போது பார்க்குறாங்க நிறைய கடிதங்கள் வந்திருக்கிறது இந்தந்த இடங்கள்லாம் சொத்துக்கள் இருப்பதாக தெரிவிக்கிறார்கள் காங்கிரஸ் நண்பர்கள் தலைவர்கள் அந்த தெரிவிக்கிற சொத்துக்களை பார்க்குறோம் அதற்கான ஆவணங்களை சரிபார்க்கிறோம் அவற்றை முறைப்படுத்துகிறோம் அவற்றுக்கெல்லாம் வேலி அமைத்து கையகப்படுத்துகிறோம் மற்றபடி புதிய கட்டிடங்கள் கட்டுவதற்கு மேற்கொள்ள இருக்கிறோம் அந்த கட்டிடம் கட்டும்போது அது காங்கிரஸ் அலுவலகங்கள் பயன்பாட்டுக்கு முதலில் வர வேண்டும் அடுத்து தேவைப்பட்டால் அது வணிக ரீதியாகவும் பயன்படுத்த முயற்சி எடுப்போம் அதுக்கு அந்த சொத்துக்கள் அத்தனையும் காங்கிரஸ் வளர்ச்சிக்காக மட்டுமே பயன்படுத்தப்படும் என்பதை தலைவர் ராகுல் காந்தியும் தலைவர் கார்கே அவர்களும் எங்களுக்கு அறிவுறுத்தியிருக்கிறார்கள் அதை

அந்த பல சொத்துக்களை தலைவர் காமராஜ் பெயர்கள் எழுதி கொடுத்திருக்கிறார்கள் காங்கிரஸ் கொடுத்திருக்கிறார்கள் இப்படி நம்முடைய தலைவர்கள் ராஜாஜி பெயரில் இப்படி காங்கிரசுடைய முன்னணி தலைவர் சொத்துக்கள் அவர்கள் வரும்போது கொடுத்திருக்கிறார்கள் வினோபா அவர்கள் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள நிறைய சொத்துக்கள் கொடுக்க கொடுக்கப்பட்டது தானமாக கொடுக்கப்பட்டது அது மக்களுக்கு பிரிக்க கொடுக்கப்பட்டது அதுபோல் காங்கிரஸுக்கு வழங்கிய சொத்துக்களை காங்கிரஸ் கைவசம் இப்பொழுது இருக்கிறது பயன்பாட்டுக்கு வருகிறது எஸ் சார் வேற என்ன சார் சொல்லணும்

காங்கிரஸ் கட்சியின் தலைமை என்ன முடிவெடுக்கிறதோ அந்த முடிவை தமிழ்நாடு காங்கிரஸ் ஆதரிக்கும் ஒன்று காங்கிரஸ் மட்டும் இந்த முடிவு எடுக்கவில்லை என்பதை நான் உணர்வு தெரிவேன் அகில இந்திய அளவில் இந்தியா கூட்டணி என்ற மாபெரும் அமைப்பு இன்றைக்கு செயல்படுகிறது அந்த அமைப்பின் வழியாக ஒரு பொது வேட்பாளரை இன்றைக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது ஆகவே காங்கிரஸ் கட்சி நிலைப்பாடு மட்டுமல்ல இந்தியா நிலைப்பாடாகத்தான் அதை பார்க்க வேண்டும் அந்த அடிப்படையில் தான் அதை பார்க்க வேண்டும் நண்பர் ராதாகிருஷ்ணனுக்கு ப பரிச்சயமான நண்பர் நல்ல த நண்பர் அதெல்லாம் இரண்டாவது கட்டம் நட்புக்காக நாங்கள் ஒருவர் பேசுவது வாழ்த்துவது அதெல்லாம் இரண்டாவது கட்டம் அது ஒரு பகுதி ஆனால் ஒட்டுமொத்த காங்கிரஸ் என்ற அடிப்படையிலும் காங்கிரஸ் இந்தியா கூட்டணியினுடைய பொறுப்பில் இருக்கிற காரணத்தால் எங்கள் கூட்டணி என்ன முடிவெடுக்கிறதோ அந்த கூட்டணிக்கு ஆதரவாகவும் கூட்டினி நிலைப்பாட்டை மக்களுக்கு முன்னால் சொல்வதும் எங்களுக்கு கடமையாக இருக்கிறது அந்த அடிப்பில் தான் இந்த செயல்பாட்டு இருக்கும் அரசியலில் நட்பு நட்பு வேறு அரசியல் வேறு அதை எல்லோரும் அறிவீர்கள் அந்த அடிப்பில்தான் காங்கிரஸ் செயல்படும் நண்பர் ராதாகிருஷ்ணன் அவர்களுடைய பெருந்தன்மையை நான் பாராட்டுகிறேன் தமிழக மோல்வரை தமிழக மோதரை சந்திப்பதற்கு ஒரு காரணம் இருக்கிறது தமிழக மக்களுடைய மூத்த அண்ணன் மூக்க மூத்தவர்கள் மறைவுக்கு நண்பர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் அவரை சந்தித்து ஆறுதல் சொல்ல பார்த்தார் அது பத்திரிக்கையும் வந்திருக்கிறது அது ஒரு பண்பாடு அதான் முதலே சொன்ன அரசியல் வேறு தனிப்பட்ட நட்புகள் வேறு ஆகவே இப்போ நான் கூட போய் இப்போ கணேசனுடைய இறப்புக்கு நான் போய் மாலை வச்சு பா இது பண்ணிட்டு வந்தேன் எனக்கு அஞ்சலி செலுத்திட்டு வந்தேன் காங்கிரஸ் சார்பில் எனக்கு ஒரு நாற்பது வருஷம் நண்பர் அவர் அரசியல் களம் வேறு நாங்கள் கட்சி ரீதியாக எந்த கொள்கையை முன்னிறுத்துகிறோமோ அந்த கொள்கை நாங்கள் சரியாக இருக்கிறோம் அது ஒரு பண்பு தனிப்பட்டவன் நண்பராக இருப்போம் நண்பராக இருப்போம் நானும் ஜெயக்குமார் நண்பர் நான் ஒருத்தர் பேசுறது அவர் விட்டு நல்லது போனால் போகிறது கெட்டது போனால் போகிறது ஒரு ஒரு பண்பாடு இதெல்லாம் இது இந்த பண்பாடு இருக்கணும் அது தமிழ்நாட்டில் எல்லா தோழர் கட்சியிலும் அது இருக்கிறது அப்படி நாம் நடந்து கொள்வது நம்முடைய மனித இயல்புக்கு நல்லதுன்னு நினைக்கிறோம்

இந்தியா கூட்டணியை பொறுத்தவரையில் தமிழ்நாட்டுக்கு மத்திய பாஜக அரசு நன்மை செய்யவில்லை என்பது நிதர்சனமான உண்மை ஏழை படிக்கிற திட்டத்தை காங்கிரஸ் தான் கொண்டு வந்தோம் அந்த திட்டத்தை நிறைவேற்றுவது மத்திய அரசு கடமை அவர்களுக்கு பல மாநிலங்களிலே இதே திட்டத்திற்கு குழந்தைகள் படிப்பு கல்விக்காக பிஜேபி மாநிலத்துக்கு ஒரு நிலைப்பாடு

நேற்று முன்தினம் கூட காங்கிரஸ் கட்சியின் தமிழ்நாடுக செயற்குழு கூட்டம் நடைபெற்றது அந்த கூட்டத்தில் காங்கிரஸ் கட்சி என்ன நிலை எடுக்க வேண்டும் எப்படி செயல்பட வேண்டும் என்ற பல்வேறு கருத்துகளை நாங்கள் பேசியிருக்கிறோம் ஒவ்வொரு அரசியல் கட்சியும் தேர்தல் காலத்தில் எப்படி பணியாற்ற வேண்டும் என்று அகில இந்திய காங்கிரஸ் வழிகாட்டியிருக்கிறது தமிழ்நாட்டில் எப்படிப்பட்ட பணிகளை நாங்கள் மேற்கொள்ள வேண்டும் என்று ஒரு வரைமுறையை அன்றைக்கு செயற்குழுவில் பேசியிருக்கிறோம் அது தொடர்பாக மாவட்ட தலைவர்கள் கூட்டம் நடைபெற்றிருக்கிறது அந்த கூட்டத்திலும் அவர்களுக்கு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது காங்கிரஸ் கட்சி தொடர்ந்து இப்பொழுது எல்லா கிராமங்களிலும் காங்கிரஸ் கட்சி புத்துணைப்பு ஏற்படுத்தியிருக்கிறோம் புதிய அமைப்புகள் உருவாக்கி இருக்கிறோம் அந்த அமைப்புகள் மூலமாக காங்கிரஸ் கட்சி வேகமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது பல்வேறு மாவட்டங்களில் மாவட்ட மாநாடுகள் இந்தியாவை ஒருங்கிணைக்கிற ஒருங்கிணைப்பு மாநாடுகள் இன்னும் சட்டத்தை பாதுகாக்கிற சட்ட பாதுகாப்பு மாநாடுகள் இப்படி பல நிலைகளில் காங்கிரஸ் கட்சி இன்றைக்கு செயல்பட்டு வருகிறது மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது காங்கிரஸ் மற்றும் எங்களுடைய கூட்டணியும் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது இந்தியா கூட்டணி தலைவர் முதல்வர்கள் தமிழ்நாட்டில் மிக நல்ல ஆட்சியை வழங்கி வருகிறார்கள் அந்த ஆட்சியின் சாதனைகள் பேசப்படும் சரி இருக்கிறது அந்த சாதனைகளை மத்திய அரசே ஒப்புக்கொண்டிருக்கிறது பாராட்டக்கூடிய விஷயம் பொருளாதார ரீதியாக ஒன்பது புள்ளி ஆறு ஒன்பது சதவீதம் இந்தியாவிலே எந்த மாநிலம் சாதிக்காத சாதனை தமிழ்நாடு அரசு நான்கு ஆண்டில் சாதித்திருக்கிறது அதற்கு முன்னர் இந்தியா கடைசியில் இருந்தது பதினைஞ்சு ஆடத்துல கடைசி லாஸ்ட்ல பதினஞ்சு இப்போ முதல்ல நம்பர் ஒன் வந்திருக்கு பல திட்டங்களில் பல துறைகளில் தமிழ்நாடு முதன்மை மாநிலம் என்று மத்திய அரசு சான்று கொடுத்திருக்கிறது அது தமிழ்நாடு முதல்வர் எடுத்த நல்ல முயற்சிக்கு அரசாங்கம் எடுத்த முயற்சிக்கு இந்தியா கூட்டணி எடுத்த முயற்சிக்கு வரவேற்கக்கூடிய அம்சங்கள் நிறைய இருக்கிறது ஆகவே வரும் தேர்தலில் இருபத்தாறில் உறுதியாக காங்கிரஸ் கட்சி திராவிட முன்னேற்றக் கழகம் எங்கள் கூட்டணி மாபெரும் வெற்றியை தமிழ்நாட்டு படைக்கும் மீண்டும் இந்தியா கூட்டணி தலைமையில் ஆட்சி அமையும் என்பதை எந்த சந்தேகமும் வேண்டியது இல்லை அது உறுதியாக நடக்கும் ஒன்று யாரும் பண்ணக்கூடாதுல்ல கைத்தடக்கூடாது பண்ணுறது இதை போலவே காங்கிரஸ் கட்சியை பற்றி காங்கிரஸ் தொகுதிகளை பற்றிய முடிவுகள் குறித்த நேரத்தில் தேர்தல் நேரத்தில் அதற்கென்று காங்கிரஸ் குழு அமைக்கப்படும் தேர்தல் குழு அமைத்து அவையெல்லாம் பேசுவோம் அது ஒரு நல்ல முறையிலே இல்லை தமிழ்நாட்டில் நடக்கும் எங்கள் கூட்டணி இருபது ஆண்டுகளாக காங்கிரஸ் திராவிட முன்னேற்ற ஒற்றுமை இருக்கிறது அது மட்டுமல்ல இது ஒரு கொள்கை ரீதியான கூட்டணி அமைப்பு ரீதியாக மட்டுமல்ல கொள்கை ரீதியாக நடந்த கூட்டணி அந்த அடிப்படையில் தலைவர் ராகுல் காந்தியும் அருமைத்த தல சகோதரர்

அரசியல் ரீதியாக கூட்டல் வரும்போது எல்லா கட்சிகளும் அதிக தொகையிலே கேட்பது விரும்புவது இயல்பான ஒன்று ஒவ்வொரு கட்சிக்குள்ள உள்ள நிலைப்பாடு இப்போ என்னுடைய காங்கிரஸ் கட்சிக்கு நான் அதிகமாக கேட்டால் என்னுடைய கட்சிக்காக இப்போ நான் கேட்குறேன் பிசிகே கட்சி நண்பர் திருமாவளம் திருமாவளம் கேட்டால் அவருடைய கட்சி அவர் கேட்குறாரு கம்யூனிஸ்ட் கட்சி நண்பர் சண்முகம் கேட்டால் முத்தரசன் கேட்டால் அதுக்காக கேட்குறான்னு அர்த்தம் அது ஒரு அது ஒரு நிலைப்பாடு வேண்டுகோள் அது தேர்தல் நேரத்தில் எங்கள் கூட்டணி இணைந்து பேசி தேவையான முடிவுகளை எடுப்போம் அது மிக சுமூகமாக நடக்கும் குறிப்பாக தமிழ்நாடு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் எல்லோரையும் அரவணைத்து செல்வதில் மிக அற்புதமாக செயல்படுகிறார் தலைவர் கலைஞரை போலவே இவரும் மிக அற்புதமாக செயல்படுகிறார் கூட்டணியில் எந்த பிரச்சனையும் இருக்காது ஒற்றுமையாக இருக்கிறோம் ஆகவே அது பற்றியெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயம் கருத வேண்டிய அவசியம் இல்லை நினைக்கின்றது உட்கட்சி பிரச்சனை கிடையாது எங்கட்சியை பொறுத்தவரையிலும் எல்லா நண்பர்கள் ஒரு வீட்டில் அண்ணன் தம்பியும் ஒன்றா இருக்கிறது இல்லை அஞ்சு பேரில் ஒன்றா இல்லை இன்னும் என்ன பண்ணி இருக்க தான் செய்யும் எந்த வீட்டில் சண்டை இல்லை எந்த கட்சி சண்டை இல்லை எல்லாருக்கும் சண்டை வரும் போவோம் ஆனால் காங்கிரஸ் வரும்போது ராகுல் காந்தி வரும்போது எல்லாம் ஒன்றா இருப்போம் கூட்டணி வரும்போது ஒன்றா இருப்போம் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை இன்னையிலிருந்து ஒரு ஒரே நிகழ்ச்சி நடக்கும் இனிமேல் எதிர்பார்க்க மாட்டேங்க என்னுடைய இங்கே தான் இருக்காங்க எல்லாம் அகில இந்திய செயலர் இருக்காரு மாவட்ட மாநிலத்து பொதுச் செயலர் இருக்காரு மாவட்டத்தில் இருக்காங்க அகில தமிழ்நாடு பொதுச் செயலாளர் இருக்காங்க எல்லாம் இருக்காங்க எல்லாம் மிக அன்பாக இருப்பார்கள் ஒருவரும் ஒரே அணியில் தான் இருப்பார்கள் அது சந்தேகம் வேண்டாம் நல்ல காங்கிரஸ் கட்சியை நீங்கள் பார்ப்பீர்கள் ரகசியம் உங்களுக்கு வந்திருக்கா எனக்கு வந்திருக்கா எனக்கு வரலையே எனக்கு ஒன்றும் வரலையே உங்களுக்கு வந்திருக்கா எங்களுக்கு தெரில இல்லை மேல்மட்டம் ராகுல் ராகுல் காந்தினா தான் மேல்மட்டம் எங்களுக்கு அர்ஜுன் மல்லிகார்ஜுன கார்கே மேல்மட்டம் அவங்க தான் காங்கிரஸ் கமிட்டி தமிழ்நாடு நண்பர் செல்வ பிறந்தைக்கு தான் எங்களுக்கு இன்னும் ஒன்று சொல்லலை பற்றிலாம் சொல்லலை நாங்கள் நல்ல கூட்டியில் இருக்கிறோம் வெற்றி கூட்டில் இருக்கிறோம் இந்த கூட்டணி பஞ்சாயத்தில் வெற்றி சட்டமன்றத்தில் வெற்றி நாடாளுமன்றத்தில் வெற்றி இப்படி மற்ற வெற்றிகளை குவித்துக் கொண்டு ஒரு கூட்டில் இருக்கிற போது நாங்கள் எங்களுடைய சிந்தனை ஓட்டமெல்லாம் இந்த கூட்டணி நல்லபடியாக இருக்க வேண்டும் மீண்டும் வெற்றி பெற வேண்டும் என்று இருந்து கொண்டிருக்கிறோம் அரசியலில் தேர்தல் நேரத்தில் நீங்கள் நினைக்கிற மாதிரி உங்களோட விருப்பம் இருந்தால் அந்த விருப்பத்தை சொல்றீங்க பார்க்குறேன் ஆனால் வந்து எங்களை பொறுத்தவரை நல்ல நல்ல கூட்டம் இருக்கிறோம் நல்ல வெற்றிக்குள் இருக்கிறோம் எடப்பாடி பழனிசாமி மீது அதிமுக தலைவர் நண்பர் எடப்பாடி அவர்கள் எதிர்கட்சி தலைவர் அவர் அவர் கடமை செய்கிறார் நினைக்கிறேன் ஆனால் என்றைக்கு அவர் பிஜேபியோட கூட்டணி சேர்ந்தாரோ அன்றைக்கு அதிமுக கதை முடிந்து விட்டது என்று தான் நினைக்கிறேன் ஏன்னா பிஜேபியோட சேர்ந்து தமிழ்நாட்டில் ஒரு வெற்றியும் பெற முடியாது என்பது நம்முடைய பார்வை எங்களுடைய கூட்டணிக்கு இருக்கிற பலம் என்பது கொள்கை செயல்பாடு மக்கள் மன்றத்தில் பல்வேறு திட்டங்களை மக்களுக்காக நிறைவேற்றி மக்களுடைய உறுதியான நட்பை எங்கள் கூட்டணி தலைவர் பெற்றிருக்கிறார் அதான் யதார்த்தம் அதற்கு முன்னால் அதிமுக பிஜேபி ஆட்சி அவருடைய கட்சி கூட்டணி எடுபடாது என்பது எங்களுடைய பார்வை மட்டுமல்ல மக்கள் பார்வை அதுதான்

எந்தெந்த இடத்தில் போட்டியிடுவது எந்தெந்த இடங்களை பெறுவது என்பது அதற்கு தனிக்குழு அமைக்கப்படும் அகில இந்திய காங்கிரஸ் கட்சி தெரியும் அகில இந்திய காங்கிரஸ் கட்சி தமிழ்நாட்டிற்கு என்ன மாதிரியான செயல்பாடுகளை செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு அறிவுறுத்துவார்கள் எங்கள் இடத்திலும் பேசுவார்கள் தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர்கள் அகில தலைமையோடு கலந்து பேசி ஒரு பரவலாக எல்லா மாவட்டங்களிலும் காங்கிரஸ் கட்சிக்கு தொகுதிகள் கிடைக்க வேண்டும் என்று நாங்கள் வற்புறுத்துவோம் எல்லாம் சேர்ந்து நல்ல முடிவு எடுப்போம் அந்த கூட்டணியிலும் எங்கள்

தேர்தல் சம்பந்தமாக பிரச்சாரங்களை மேற்படுத்த தனி மாநாடுகள் நடத்துவது தனி கூட்டணி பற்றி பேசுவது தேர்தல் நேரத்தில் தான் பேசப்படும் தேர்தலுக்கு ஒரு மாதம் ரெண்டு மாதம் பேசுவோம் எந்த தொகுதியை பிரிப்போம் என்று அப்போ பிரித்துக் கொள்வோம் அப்புறம் வேலை செய்வோம் செயல்பாடு வேற கூட்டணி வேட்பாளர் நடத்துவது வேற அது கூட்டணி சம்பந்தமாக வேட்பாளர் தேர்தெடுப்பு சொன்னால் குழுக்கள் அமைக்கும் ஒவ்வொரு கட்சியிலும் குழுக்கள் இருக்கு அந்த குழுக்களோடு பேசி அப்போ முடிவு பண்ணுவோம் அது இன்றைக்கே பண்ண வேண்டிய அவசியம் இல்லை ஒட்டுமொத்த தமிழகத்தில் எங்கள் கூட்டணி சார்பாக திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரஸ் கே முஸ்லீம் லீக் மற்ற தோழமைகள் எல்லாம் தனித்தனமான நடத்துறாங்க கூட்டம் நடத்துறாங்க இந்த கூட்டங்களில் நாங்கள் பேசுவது தமிழ்நாட்டின் ஆட்சியில் நடந்த சாதனைகள் மத்தியில் காங்கிரஸ் ஆட்சி நடந்த சாதனைகள் இதை பற்றி தான் பேசுகிறோம் எல்லாத்துக்கும் இது இதுதான் மக்கள்கிட்ட பேசப்பட வேண்டும் இன்றைக்கு இந்தியா இப்படி இருக்கு பிஜேபி ஆட்சி என்னென்ன வேதனைகள் அதை பற்றி பேசுகிறோம் ஏன் பிஜேபி ஓட்டு போடக்கூடாதுன்னு பேசுகிறோம் இது எங்களுடைய கடமை இது மக்கள்கிட்ட போய் சேரணும் இன்றைக்கி இந்தியாவில் பெரிய ஆபத்து இருக்குது சுதந்திரத்துக்கே ஆபத்து ஜனநாயகத்துக்கு ஆபத்து இன்னைக்கு ஒன்னே ஒன்று தான் இருந்துச்சு நம்மக்கிட்ட ஓட்டு போடுறோம் அதிலையும் இன்றைக்கி ஆபத்து வந்துருச்சு ஒரு ஒரு ஸ்டேட்டில் பார்த்தா அறுபத்து பீகாரில் அறுபத்தஞ்சு லட்சம் பேர் டீக்கிட்டா ஒரே நாளில் இந்த ஜ இந்த வந்து ஜனநாயகமே இருக்கான்னு சந்தேகமாக இருக்குது இன்றைக்கி என்ன காரணம்னா இந்த தேர்தல் அதிகாரி போய் சுப்ரீம் கோர்ட்டில் தாக்கிது பண்ணுறாரு என்ன பண்ணுறாரு இந்த கேள்வியை கேட்கக்கூடாது நாங்கள் என்ன பண்ணுவோம் எப்படி சொல்றாரு சுப்ரீம் கோர்ட் சரியான தலைவர் ராகுல் காந்தி தான் உறுதியாக மிக தைரியமாக இந்தியாவிலே இதை சிறப்பாக இவருடைய தில்முள்ளுகளை வெளிப்படுத்தியிருக்கிறார் நாங்கள் வைத்த குவேண்டுகோளை சுப்ரீம் கோர்ட்டை உறுதிப்படுத்தியிருக்கிறது மக்களுடைய கோரிக்கையை நீங்கள் செவிசாயிக்க வேண்டும் யார் யாருக்கு பாதகமோ அதை பற்றியெல்லாம் எல்லாம் தெரிவிக்க வேண்டும் என்று உறுதியான உத்தரவை உச்சநீதிமன்றே சொல்கிறது அப்போ ராகுல் காந்தி சொல்றது உச்ச நீதிமன்றம் சொல்றது ரெண்டும் ஒண்ணு அப்போ அவங்க வந்து மக்கள் தவறு தவறை மறைப்பதற்கு பல மோசடிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள் அது நடக்காமல் பார்த்துக் கொள்வதற்கு தான் தலைவர் ராகுல் காந்தி மீண்டும் பத்தாயிரம் கிலோமீட்டர் நடந்து இந்தியாவை அளந்த தலைவர் இன்றைக்கு பீகார்லேயே மட்டும் இன்றைக்கு அந்த அறுபத்தஞ்சு லட்சம் மக்களுக்கான போராட்டத்தை முன்னெடுத்து பாத யாத்திரை பண்ணிட்டு இருக்கார் இன்றைக்கு மக்கள் அலையலையாக சந்திக்கிறார்கள் அவர் மட்டுமல்ல எங்கள் கூட்டணி கட்சி மொத்த தலைவர்களும் கூட அவர்கள் போகிறாங்க இது எங்களுடைய கடமை